அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நம்ம சமையல் வீடியோ பதிவில் வந்து ஒரு வித்தியாசமான மசால் தோசை பண்ண போகிறோம். வழக்கமாக நம்ம ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசால் தோசை தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த பதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபி, அதாவது காலிஃப்ளவரையும் பன்னீரையும் வச்சு வித்தியாசமாக ஒரு மசால் தோசை தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க. காலிஃப்ளவரை தனியாக எடுத்து அதை வெந்நீரில் போட்டு அலம்பி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முட்டைக்கோஸ், அப்புறம் தக்காளி, கேரட்டு, இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பன்னீர் கோபி மசால் தோசை வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நல்ல சத்தாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். வழக்கமாக நம்ம சாப்பிட்ற உருளைக்கிழங்கு மசால் தோசை மாதிரி இல்லாமல் இது வித்தியாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு அருமையாக சாப்பிடுவாங்க. இந்த நறுக்கி வச்ச இது எல்லாத்தையும் தனியாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க இஞ்சி பூண்டையும் போட்டு அதுக்கப்புறம் அதில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் போடுங்க. போட்டு தாளிச்சிட்டு நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை அதில் கொட்டுங்க. தக்காளி கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை அதில் கொட்டுங்க. சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் அதில் கொட்டி நல்ல அதை வந்து அடுப்பை பெருசாக வச்சுட்டு நல்லா அதை வதக்குங்க. தக் வெங்காயம் நல்ல கண்ணாடி போல் வெந்த பிறகு நறுக்கி வச்சிருக்கிற முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், கேரட்டு எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அடுப்பை பெருசாக வச்சிருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி வேக வச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா நல்ல இதாகிடும். அதில் வந்து கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஏற்கனவே துண்டுகளாக வச்சிருக்கிற பன்னீரை அதில் போட்டு கொஞ்சம் மூடி வச்சிருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த பன்னீரில் அந்த டேஸ்ட் பூராமே அந்த பன்னீரில் இறங்கிடும். கொஞ்ச நேரத்தில் எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போது என்ன பண்ணுங்க, ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் ரெண்டு கரண்டி மாவு அதில் ஊற்றி நல்ல அதை வந்து மொறு மொறுன்னு நல்ல தோசைக்கல் பூரா பரவுற மாதிரி அந்த மாவை நல்லா தேய்ச்சி விடுங்க. இது மாதிரி தேய்ச்சிட்டு அதில் நல்ல சுற்றிலும் எண்ணெயும் ஊற்றி அதில் மேலேயும் தோசை மாவுலையும் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த ஏற்கனவே வேக வச்சிருக்கிற இந்த கிரேவி, காலிஃப்ளவர் பன்னீர் வேக வச்சிருக்கிற கிரேவியை அது மேலே போட்டு அப்படியே பரப்பி விட்டுட்டு ஒரே ஒரு பக்கம் மட்டும் இது பண்ணுங்க. அப்படியே அந்த தோசையை இந்த பக்கம் ஒரு மடிப்பு, அந்த பக்கம் ஒரு மடிப்பு மடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு தோசை. அதாவது கோபி பன்னீர் கிரேவி மசால் தோசை ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.